இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறேன் ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும் இதற்கு காரணங்கள் இருக்கிறது இன்று திமுக அல்ல அண்ணா திமுக வேறு என்பது அல்ல உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறார் இதை ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும் ஏனென்று சொன்னால் நாட்டில் நடைபெறுகிற நிகழ்ச்சி தேர் களத்திலே இருக்கின்ற போது ஆளுநடத்திலே கொடுக்கப்பட்ட மனு அதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறோம் என்று சொன்னதோடு சரி அதற்கு பிறகு அவங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது எப்படி நடைபெறுகிறது என்பதை பத்திரிக்கை நண்பர்களுக்கோ மக்களுக்கோ நான் சொல்ல தேவையில்லை ஆனால் என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு வெற்றி இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இலவல் நம்முடைய வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிறார் இங்கே வந்த பத்திரிகை நண்பர்களிலே அவருடைய குழந்தைகளை கேட்டால் சொல்லும் பள்ளிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கல்லூரிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கூட அப்பா அம்மா இந்த முறை அவருக்கு ஓட்டலையும் கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நிலை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார் என்ன காரணம் ஒரு மாற்றம் தமிழகத்திலே வேண்டும் தமிழகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும் தமிழகத்திலே இவர்கள் மட்டும்தான் ஆள வேண்டுமா ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம் எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது ஆம் ஆம் ஆத்மா வந்தது ஆம் ஆத்மா சொன்னது அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டு கொண்டிருக்கிற போது இடையிலே மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது இதையெல்லாம் நான் எதற்காக சொல்வேன்னு சொன்னால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள் வரவேற்பு மட்டுமல்ல வெற்றியை சூடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறாள் நேரத்தை பார்த்து கொண்டுதான் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார்